நான் கேட்குறேன், ஒரு குழந்தைய 10 வயசு குழந்தைய ரேப் பண்ணிட்டான், ஏன் டேரெக்டாக தூக்கில் போட்டு சுட வேண்டியது தானே? ஏன் அவனுக்கு லா, ஜெயிலு, சாப்பாடு, இவ்வளோ விஷயம் ப்ராசஸ் இருக்குது, இதுக்கு டேரெக்டாக அடுத்த நாளே சுட்டலாம் இல்லைங்க?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஹியூமனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற அனிமல் டாக் மட்டும்தான். அந்த டாகையே திரும்பி தூக்கிட்டு போய் எங்கன்னா வச்சு, ஆல்ரெடி ரோட்டில் இருக்கும் போதே அதுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது. நம்ம கண் பார்வையே இல்லாமல் ஒரு இடத்துக்கு போய் வச்சுட்டு அதுக்கு என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது. ப்ளஸ் இது அன்னெசரியான ஒரு ஆக்ஷன் இது. இப்போ டாக் வந்துச்சு, நாளைக்கு காக்கா, அப்புறம் பூனையா, இப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா இப்போ ஹியூமன் மட்டும்தான் வாழணுமா? ஒரு பேசிக் சென்ஸ் வேணாவா? ஒரு நேச்சரை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோமே, அது தப்பு தானே. இப்போ காக்கா இருக்குது, காக்கானால உங்களுக்கு எனக்கு எதாவது யூஸ் இருக்கா?
இல்லதான்,
சரி, பூனைனால எதாவது இருக்குதா?
கிடையாது. இப்போ டாக்னாலையுமே கிடையாதே சார்.
கொசு எது?
அவ்வளோ
அண்ட் டாக்ஸ் வந்து அதுக்கு ஒரு படிக்கு மேலே, ஏன்னா அது ஹியூமனோட கனெக்டிவிட்டி ப்ளஸ் வந்து டிசேபிள் பர்சனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது, பாம் ஸ்குவாடு ப்ளஸ் வந்து மிலிட்ரிக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கு. ஓகே, அதெல்லாம் ட்ரெயின்டு டாக் தானே சார்?
இல்லை, நீங்கள் எல்லாமே ட்ரெயின் பண்ணலாம், அதை தான் திரும்பி சொல்கிறேனே.
இப்போ அதுதான் நான் சொல்கிறேன் சார், எல்லாமே நம்ம ட்ரெயின் பண்ண முடியும், எல்லாமே பாசிபிள் தான். ஆனால் இது எல்லாருமே பண்ணுவாங்களான்னு கேட்டால் டவுட்டுன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள்
எல்லாரையும் ஏன் சொல்கிறீங்க? நான் எல்லாருமே சொல்லலையே, பண்ணுறவங்க
இப்போ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு அனிமல் லவர் சார், எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒரு 4 டாக் இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ட்ரெயின் பண்ணி விடுங்கன்னு சொன்னால் உங்களால் வர முடியுமா?
ட்ரெயின் இல்லை.
இப்போ எங்கள் ஸ்ட்ரீட்டில் நான் எடுக்கிறேன்னு வைங்களேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 ஸ்ட்ரீட்டில் நான் எடுக்கிறேன்னு வைங்க, என் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நான் எடுக்கிறேன்னா ஒரு அனிமல் லவரை ஒரு 5 பேர், ஏன்னா என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் அதிகம்னே வைங்க.
ஏன் தெரியுமா அது கம்மியாக இருக்குது?
ஏன் சொல்லுங்கள்?
அப்போசிஷன் நிறைய இருக்குது. இப்போ நான் ஸ்ட்ரீட்டில் நான் சாப்பாடு வச்சாலும் ஒரு 100 பேர் வந்து தடுப்பான், அவங்களுக்கு லா பற்றி தெரியாது. இப்போ அதுவே இல்லை, நான் சொல்லி முடிச்சேன்,
அப்படி கிடையாதே சார், நானே சாப்பாடு வைப்பேன், என்னை யாருமே தடுத்தது இல்லையே. இப்போ அந்த நாய் என்ன ஆகும், சாப்பிடாம இருந்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால போயிட்டு அந்த ஒரு குழந்தைய வந்து அது இரையா பார்த்துருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எந்த டாகுமே குழந்தை இறையெல்லாம் பார்க்காது, அது த்ரெட்டாக பார்க்கும். ஏன்னா அதோட சைஸு இப்போ நீங்கள் நானும் போகும்போது கடிக்காது. அது ஒரு பிரிஸ்காக இருக்கிற ஆள் எப்பவும் கடிச்சது இல்லை, வீக்கான ஆளுங்களை பார்த்து தான் கடிக்கும். ஏன்னா அது ஏரியாவில் போகும்போது ப்ளஸ் குழந்தை அது சைஸில் இருக்கும்போது த்ரெட்டாக தான் பார்க்குமே தவிர யாருமே டாக்ஸை ஹியூமனோட கம்பேர் பண்ணல.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. ஸோ இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிமல் லவர் ஜோஷ்வா. ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். ஓகே, ஸோ இப்போ டெல்லியில் நடந்த இந்த ஒரு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒரு டாகுக்கு 8 வீக்ஸில் மொத்தமாக ஒரு வேனிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆஸ் அனிமல் லவராக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இது அகேன்ஸ்டாக தான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம கூட வாழ்கிறது டைனோசரோ இல்லை புலியோ சிங்கமோ இல்லை, ஹியூமனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற அனிமல் டாக் மட்டும்தான். அந்த டாகையே திரும்பி தூக்கிட்டு போய் எங்கன்னா வச்சு, ஆல்ரெடி ரோட்டில் இருக்கும் போதே அதுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது. நம்ம கண் பார்வையே இல்லாமல் ஒரு இடத்துக்கு போய் வச்சுட்டு அதுக்கு என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது. ப்ளஸ் இது அன்னெசரியான ஒரு ஆக்ஷன். இது வந்து இது ஆக்சுவலி சொல்யூஷன் கிடையாது. ஸ்ட்ரே டாக்ஸோட ப்ராப்ளத்துக்கு இது கிடையாது. அங்கே வச்சாலுமே ஒரு இடத்துல போய் நீங்கள் வச்சாலுமே அங்கேயுமே ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். எவ்வளோ டாக்ஸ் போய் ஒரு இடத்துல வைப்பீங்க, அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, எப்படி இறக்குதுன்னு தெரியாது, ரிப்போர்ட்ஸ் தெரியாது, அதுக்கு என்ன நாளைக்கு என்ன ஆகும்னு யாராலையும் கேட்க கேட்க ஆள் இருக்க மாட்டாங்க.
ஓகே, ஸோ அப்படி பார்த்தா இது எல்லாமே புரியுது. பட் ஒரு பெர் டேக்கு 20 டாக் பைட்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அது எப்படி நம்ம கன்சிடர் பண்ண முடியும்? ஏன்னா எல்லா நாயும், தெருநாயின்றது ஒரு காமனான ஒரு அனிமல்னு வைங்க. ஸோ எல்லா நாயுமே போயிட்டு நம்மளால் கன்சிடர் பண்ண முடியாதுல்ல. இது வெறி பிடிச்சிருக்கு, இதுக்கு வெறி பிடிக்கல அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ எது எந்த டைமில் எப்படி அட்டாக் பண்ணுறதுன்றதே தெரியாமல் அப்படி எடுத்த கேஸ் தான் 20 கேஸ் பெர் டேக்கு. ஸோ அது உங்களோட பாயிண்ட்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது பாசிட்டிவாக தான் பார்க்குறீங்களா?
இல்லை, பாசிட்டிவாக பார்க்கல, இது நெகட்டிவாக தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா ஒரு டாக் வந்து சடனாக ரியாக்ட் பண்ணாது. இப்போ ஒரு மனுஷன் வந்து நம்மளுக்கே கோவம் வருதுன்னா ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அது மாதிரி டாக்ஸ்க்கு வந்து கோவப்படுது, கடிக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு இல்னஸில் மாட்டியிருக்கோம், எல்லாம் அடிபட்டிருக்கோம், இல்லைன்னா அதுக்கே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதான் சொல்ல முடியாது. நம்ம நான் ஹியூமன்ஸ்னால் அது மாதிரி சொல்ல முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுறது வந்து அதுவே ஒரு தப்பான விஷயம் தான். 2020னா அப்போ டெய்லி எவ்வளோ கிரிமினல், உங்களால் டெய்லி 3 o'clock 4 o'clock நடக்க முடியுதா? அப்போ நடக்க முடியாத ஒரு சொசைட்டியில் தான் நம்ம இருக்கிறோம். ஒன்று கடிக்குது கடிக்குதுன்னா ஒரு அனிமலை பார்த்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்குமே, அதுக்கு சொல்யூஷன் தேடாமல் அது ஒரு ரிப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணுறதே ஒரு ராங் ஆக்சுவலி.
ஓகே, ஸோ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஏன் ஒரு அனிமலை ஒரு ஹியூமன் கூட கம்பேர் பண்ணணும்? ஏன்னா இப்போ ஹியூமன் அவங்களுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது, அவங்க இதை தான் ஃபாலோ பண்ணணும், அதை தான் ஃபாலோ பண்ணணும். அனிமல்னு பார்த்தா அப்படி கிடையாது. பட் நம்ம நாயை வந்து ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்துருந்தோம்னா, நாய் வந்து ஒரு நன்றி உள்ள ஒரு மிருகம். ஸோ நம்ம ஒரு நாள் சாப்பாடு போட்டால் அது ஒரு 100 நாள் நம்மளை வந்து ஞாபகம் வச்சுக்கும். இது எல்லாமே ஒரு காமனான ஒரு விஷயம் தான், நம்ம எல்லாமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் இப்போ லேட்டர் டேஸில் இருக்கிற நாய்ங்க எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக பார்க்குறோம் நம்ம எல்லா நாயுமே. இந்த மாதிரி ஒரு சிலதுக்கு முன்னாடி சாப்பாடுன்றது ஒரு விஷயத்துக்கான ஒரு வாழ்வாதாரம்ன்ற ஒரு விஷயம் இருந்தது. நம்ம குப்பையில் போட்டோம்னா குப்பையில் இருக்கிறத எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல சாப்பாடு வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் போகும். இப்போ எல்லாமே வந்து அப்டேட் ஆயிடுச்சு. குப்பை போடுறதுக்கும் ஒரு வண்டி வருது, அதில் போட்டு நம்ம இப்போ அந்த நாய் என்ன ஆகும், சாப்பிடாம இருந்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால போயிட்டு அந்த ஒரு குழந்தைய வந்து அது இரையா பார்த்துருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எந்த டாகுமே குழந்தை இரையெல்லாம் பார்க்காது, அது த்ரெட்டாக பார்க்கும். ஏன்னா அதோட சைஸு அதோட சைஸ்க்கு இப்போ நீங்கள் நானும் போகும்போது கடிக்காது. அது ஒரு பிரிஸ்காக இருக்கிற ஆள் எப்பவும் கடிச்சது இல்லை, வீக்கான ஆளுங்களை பார்த்து தான் கடிக்கும். ஏன்னா அது ஏரியாவில் போகும்போது ப்ளஸ் குழந்தை அது சைஸில் இருக்கும்போது த்ரெட்டாக தான் பார்க்குமே தவிர யாருமே டாக்ஸை ஹியூமனோட கம்பேர் பண்ணல. இதுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்களே அவங்க தான் டாக்ஸையும் ஹியூமனையும் கம்பேர் பண்ணுறாங்க. நாங்கள் அனிமல் அனிமலாக பார்க்க சொல்கிறோம்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நம்ம வந்து நாட்டில் திருத்த வேண்டியது எவ்வளோ இருக்குது, லைக் நம்ம மனுஷங்க எவ்வளோ பண்ணுறோம். ஸோ அதனால உங்ககிட்ட ஒரு கொஷின் வச்சேன், நீங்கள் ஏன் ஒரு டாகை வந்து ஹியூமன் கூட கம்பேர் பண்ணணும்?
அதான் சொல்கிறேன், நாங்கள் கம்பேர் பண்ணல, அனிமல் அனிமலாக பார்க்க சொல்கிறேன். அது இடத்த அது இடத்துலயே விடுங்க, அது வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதுதான் சொல்கிறோமே தவிர நாங்கள் எப்பவும் கம்பேர் பண்ணுறதில்ல. ஹியூமனை ஹியூமனாக பாருங்கள், டாக் டாகாக பாருங்கள், சிம்பிள் ஆஸ் that. குழந்தை சொன்னீங்கல்ல, குழந்தைய கடிக்குது கடிக்குது கடிக்குதுன்னு, ஒரு இப்போ ஆஸ் அ பேரண்ட்டாக ஒரு 10 இயர்ஸ் வளர வளர வைக்க குழந்தை வந்து நம்ம கண் பார்வையில் தான் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 12 இயர்ஸ் எதுவுமே தெரியாது அதுக்கு. நீங்கள் பாட்டு எல்லா வீடியோலையும் பாருங்கள், குழந்தை எங்கேயோ சுற்றிட்டு இருக்கோம், எங்கேயோ நடந்துட்டு இருக்கோம், கேட்டு பிடிச்சி விளையாடிட்டு இருக்கோம், கேட்டு மேலே வந்துடும், காருக்கு ரோட்டில் விளையாடிட்டு இருக்கோம், காருக்காரன் ஏற்றிட்டு போயிடுவான். இது யார் மேலே ஏறுறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ராப்ளம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்? உங்கள் பேரண்டிங் சரியில்லை. டாக்ஸ் அங்கே இருக்குன்னா அடிக்கக்கூடாதுன்னு சொல்லணும். குட்டி வயசுலேருந்தே கல்லை தூக்கி அடி. அது என்ன பண்ணும்? ஒரு டாக் அடிச்சா அது கம்யூனிகேஷன் கிடையாது, அது த்ரெட்டாக தான் பார்க்கும் குழந்தைங்கள. த்ரெட்டாக பார்க்குற ரீசன் என்ன? நீங்கள் சொல்கிற டீச்சிங் தப்பு. இதுவே அது ஒரு லவபுளாக ஒரு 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 அது ஒரு அது அது லிவிங் கிரியேஷன் சொல்லி பாருங்க, அந்த மாதிரி நடக்காது. ப்ளஸ் குழந்தைய நீங்கள் பார்த்துக்கணுங்க, பார்த்துக்காம மானவரியாக விட்டுட்டு டாக்ஸை போய் குறை சொன்னால் எப்படி? நம்ம குழந்தையில விளையாடும் போது நெருப்பில் தொடாதப்பா சுட்டுடும் சொல்கிறோம்ல, அதே போல் தான் ரோட்டில் நீங்கள் பாட்டு எங்கேயோ நடக்க வச்சுட்டு டாக் கடிக்குது டாக் கடிக்குது, நீங்கள் கூட தான் ஏன் டாக் கடிக்க போகுது? அதட்டுனா போக போகுது. அதனால் டைனோசர் அவங்களையும் வந்து மில்கிட போக போகுது. இல்லை இல்லை
இல்லை சார், பட் நான் என்ன சொல்கிறேன்னா, சரி குழந்தைய கடிக்குது அப்படின்ற ஒரு கேசஸை வந்து நம்ம மேஜராக பார்க்கலாம். ஏன்னா குழந்தைக்கே ஒரு டாக் கடிக்குது, ஒரு ரேபிஸ் பரவுதுன்ற ஒரு விஷயம் ரொம்ப ஒரு ரேரான
ரேபிஸ் எடுத்தோன்னா பரவாது, அதுவே ஒரு பெரிய இதுதான்.
ஓகே டைம் லைன் இருக்குது.
ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு டைம் லைன் இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம்
ப்ளஸ் டாக் அதுக்கு முன்னாடி டாக் ஏதாவது இஷ்யூ இருந்தால் மட்டும்தான் ரேபிஸ்.
ஓகே.
எல்லா டாக்ஸ்னாலும் ரேபிஸ் வராது.
ஆனால் நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து சேஃபஸ்ட்டுன்ற ஒரு அனிமலில் நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாதுல்ல சார்? ஏன்னா எந்த நாய்க்கு எல்லா நாய்க்குமே நம்ம வேக்சினேட்டட் போட்டிருக்கோமான்னு கேட்டால் டவுட்டு தான் சார்.
இல்லை சேஃப் தான், இல்லை சேஃப் தான். அது யார் பொறுப்பு?
ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு பொறுப்புன்னு நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல சார்.
ஸ்ட்ரீட்டில் இல்லை.
ஏன்னா அது நாயின்ற ஒரு விஷயம்.
ஆஹா இது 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 ஒரு அவேர்னஸ் யாருக்குமே இல்லை.
Okay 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 okay
government வந்து இதுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணுது, NGOs இருக்கிறாங்க, இதுக்குன்னு அனிமல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, இதுக்குன்னு doctors இருக்கிறாங்க, இதுக்குன்னு கார்பரேஷன் அலாட் பண்ண பவுன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக ரன் ஆகுதா யாரும் மக்கள் பார்க்குறது இல்லை.
okay சார், நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், திருப்பி வீட்டுக்கு வரோம், குழந்தைங்கள பார்க்குறோம், இந்த மாதிரியான ஒரு நம்ம கமிட்மெண்ட்குள்ளே போவோமா? இல்லை டெய்லி டெய்லி இல்லை மந்த்லி மந்த்லி வந்து இந்த நாய்க்கு வேக்சினேட் போட்டிருக்குன்ற எல்லா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு வைங்க. என்ன நம்ம வெளியில் போய் சொல்கிறோன்னா எல்லாருமே வந்து அந்த கார்பரேஷன் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குறாங்களா, இது நம்ம போய் செக் பண்ணுறோமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் போகும்போது இது எல்லாரோட வேலையே கிடையாது.
யார் சொன்னா? யார் இல்லை? ஆஸ் அ சிட்டிசனாக லா என்ன சொல்லுது? 1960 PCA act படி எவ்ரி ஹியூமன் ஆர்டிகல் 58 படி நம்ம as a human we have to be compassionate with living creature. அது என்ன அர்த்தம்? லாவே நம்மளுக்கு சொல்லி தருது, கம்பேஷனாக இருங்க, லவ்வபுளாக இருங்க. எந்த அனிமல் நீங்கள் கில் பண்ணுறதோ அதை ஹர்ட் பண்ணுறதோ சட்டப்படி குற்றம், லா தானே சொல்லுது. அப்போ லா சொல்லும் போது நம்ம நீங்கள் ஒபே பண்ணலன்னா திரும்பி அதுக்கு பண்ணுற விஷயத்தை யார் கேட்க முடியும்?
இப்போது நீங்கள் அந்த லா சொல்கிறீங்க, இந்த வீடியோ பார்க்கறதுனால ஒரு 10 பேர் ஒரு 15 பேருக்கு இந்த லான்ற ஒரு விஷயம் வருதுன்னு வைங்களேன். எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்போது என் ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா அவங்களுமே வந்து அந்த டாக் பைட்டுன்ற சும்மா போன ரோட்டில் போன போது அந்த நாய் வந்து கடிச்சிச்சு. அந்த நாய்க்கு மென்டலி என்ன ப்ரெஷருன்றது தெரியாது, அந்த நாய்க்கு உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனைன்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நாயுமே நம்ம போயிட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்போ நாங்கள் பீச்சில் நடந்து போகிறோம், அப்போ சடனாக வந்து ஒரு நாய் கடிக்குதுன்னா அதை நம்ம எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க முடியும்?
சடனாக அந்த அதான் சொல்கிறேனே, நானும் தான் அனிமல் லவர், டாக் கூட டெய்லி போவாங்க. என்ன ஒரு நாய் கூட கடிச்சது இல்லை வரைக்கும்.
ஏன்னா நீங்கள் பழகிருக்கீங்க சார், உங்களுக்கான அந்த ஸ்மெல் தெரியும்.
அதுதான் சொல்கிறேன், பழகுங்க, டாக்ஸோட பழகுங்க.
எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் வராது சார்.
சரி, பழகலைன்னா விலகி இருக்கலாம்ல, அடிக்கக்கூடாதுல்ல. நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, சும்மா டாக் போனோன்னா கடிச்சிடாதுங்க சும்மா.
சார் அது ரிப்போர்ட்லேயே நம்ம நிறைய வீடியோலேயும் நானும் பார்த்துருக்கேன்.
எங்கள் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே சின்ன வயசில் இருக்கும்.
எனக்குமே ரியல் லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு ஆக்சுவலி. ஓகே.
பட் அந்த டாக் இப்போ நீங்கள் நானும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், அந்த டாக்கு முன்னாடி என்ன நடந்தது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பாக முடியாது.
அதுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. யாரோ அடிச்சிருப்பாங்க, இல்லை வண்டியில் ஏற்றிருப்பாங்க, சும்மா யாரோ ஹர்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆப்வியஸ்லி.
ஸோ அவனை மாதிரியே அவனா போயிருப்பான், இல்லைன்னா இவனை மாதிரியே ஒரு ட்ரெஸ் போட்டு போயிருப்பான். அதுக்கு என்ன நடக்குதுன்னு நம்மளாம் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நேச்சரை நேச்சராகவே பாருங்கள், டாக்ஸை டாக்ஸாக பாருங்கள். டாக்ஸை போயிட்டு நீ ஏன் வந்து கடிச்சேன்னு டாகை கேட்கவே முடியாது. டாக்னா கடிக்க தான் செய்யும். கடிக்க செய்யணும்னா நான் சொல்கிறது அதுக்கு என்ன ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அது பண்ணுமே தவிர டாக்ஸையே குறை சொல்லக்கூடாது. டாக்ஸை பார்த்துக்க வேண்டியது அனிமல்ஸ். நான் டாக்ஸ் மட்டும் சொல்ல, ஆல் the animals. உங்களையும் என்ன படைச்சோம் தானே படித்தான். டெய்லி சாமி கும்பிட்றோம்ல, டெய்லி சாமி கும்பிட்றோம். உங்களையும் என்னைய படித்த கடவுள் தான் அதையும் படித்தான். அப்போ நீங்கள் கடவுளோட கிரியேஷனை தப்புன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக இல்லை சார். அது அந்த அந்த ஜென்ரேஷனில் நம்ம வச்சிருக்கிற அந்த என்விரான்மெண்ட்டையும் நம்ம ஒரு சைடு வந்து 50-50 நம்ம எடுத்துக்க முடியாது. 100ல் வந்து 70-25 அந்த 75-25 அந்த மாதிரி நம்ம எடுத்தால் கூட 75ல வந்து ஹியூமன் வந்து அந்த டாகை போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறானான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ணலாம், பெரியவங்க போகும்போது வரும்போது டிஸ்டர்ப் பண்ணுறது, கடிக்கிறது, ஸோ அந்த ஏரியாக்குள்ளேயே வர விடாமல் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம கேள்விப்படுறோம்.
அதுதான் நான் சொல்கிறேனே, டாக்ஸை பொறுத்தவரைக்கும் ஹியூமன் ஹியூமன் தான். அதில் 10ல் ஒருத்தன் ஹர்ட் பண்ணால் எல்லாரும் ஹர்ட் பண்ணால் தான் அதை நினைக்கும்.
ஓகே ஓகே
அவனை மாதிரியே ஒரு அக்ரெசிவ் பர்சன் போகிறான்,
ஓகே. இப்போ எனக்கு இதில் ஒரு மாற்று கருத்து இருக்குது. 10ல் அந்த 10 பேரையும் அது வந்து அட்டாக் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம்னு சொல்றீங்க. ஒருத்தன் தான் அதில் வந்து ம்
10 பேர் அட்டாக் பண்ண சொல்ல. இப்போது ஹியூமன் வந்து ஒரு 10 பேரில் ஒருத்தன் அட்டாக் பண்ணியிருந்தான்னா அவனை மாதிரியே ஒருத்தன் போகிறான், இல்லை அவனுக்கு த்ரெட்டாக இருக்குது அப்படி தான் அது அட்டாக் பண்ணுமே தவிர டெய்லி வந்து யாரையும் போய் அட்டாக் பண்ணாது. ப்ளஸ் வந்து அதை பார்த்துக்கிட்டா அதை அட்டாக் யாரையும் பண்ணாதுங்க. டாக்ஸ் எப்படின்னா ஹியூமனோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு அனிமல். அது லாயலாக பார்த்தீங்கன்னா அது வெரி லாயல் ஃப்ரெண்ட் அது டாக்ஸ். நீங்கள் எல்லாமே தூக்கிட்டு போய் இப்போ ரோட் அது இப்போ நீங்கள் கெட்டதை சொல்கிறீங்க, நான் நல்லது சொல்லட்டுமா? டாக்ஸ் இருக்கனால எங்கள் வீட்டு ஸ்ட்ரீட்லேயே, எங்கள் வீடு இல்லை, ஒரு ஏரியாலேயே நிறைய வண்டி திருட்டு போச்சு. என் வண்டி திருட்டு போயிருக்கு முன்னாடி. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அங்கே டாக் இருக்கும்போது புது ஆளுங்க யாராவது வந்தால் இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணும். ஏன் நியூஸில் பார்த்தது இல்லையா, ஒரு உமன், ஒரு லேடியை வந்து ஒருத்தன் கத்தியில் குத்த வந்தான்.
அது அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணுச்சு.
டாக் தானே காப்பாத்துச்சு.
கண்டிப்பா சார். சார், இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸு
ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் இல்லை, இதை தான் நான் சொல்கிறேன். ஹியூமனுக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. வெறும் நெகட்டிவ் மட்டும் பேசிட்டு பாசிட்டிவ் விடக்கூடாதுல்ல.
நெகட்டிவ்ன்ற ஒரு விஷயத்தை தாண்டி எது நெசசரின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
சரி, இன்னொன்று சொல்கிறேன், இது நெசசரி தான். இப்போ டாக்ஸ் சரி, இப்போ மிலிட்ரிக்கு யார் யூஸ், என்ன யூஸ் பண்ணுறாங்க?
எப்படி? ஓகே
டாக்ஸ் தானே யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, அது ட்ரெயின்டு டாக்ஸ் சார்.
ஒரு பாம்பே, அதுதான் சொல்கிறேன்.
நம்ம வந்து அதை ஸ்ட்ரீட் டாக்ஸோட கம்பேர் பண்ண முடியாது.
ஸ்ட்ரீட் டாக்ஸ் யார் சொன்னா? ஸ்ட்ரீட் டாக்ஸை ட்ரெயின் பண்ணலாமே நீங்கள்? யார் சொன்னா?
ஸ்ட்ரீட் டாக்ஸை ட்ரெயின் பண்ணலாம் சார், எல்லாரோட வேலை அது கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா
எல்லாரோட வேலை இல்லை தான் நானும் சொல்கிறேன்.
ஓகே
செய்கிறவங்க வேலையை தான் செய்ய சொல்கிறேன். அதே கேட்க மாட்டீங்களே நீங்கள்.
சார், இப்போ நம்ம வந்து கார்பரேஷனை வந்து நம்ம குறை சொல்ல முடியும். இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபண்ட் அலாட் பண்றாங்க.
சரி, 20 க்ரோஸ் அலாட் பண்ணாங்களே, உங்களால் சொல்ல முடியுமா யாருக்கு அந்த 20 க்ரோஸ் போச்சுன்னு?
ஓகே, சொல்ல முடியாது தான் சார்.
அது ஏன் டேக்ஸ் பே பண்ணுறீங்களா?
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யாருமே எடுத்துக்கல. சாரி, கண்டிப்பா
டேக்ஸ் பே பண்ணுறீங்களா? அது கேள்வி கேட்க உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, ஏன் கேட்க மாட்டீங்க?
கண்டிப்பா இருக்கு. இப்போ அது ஒரு ஆர்டரா வந்து நின்றுச்சு சார். இப்போ டாக் வந்து அட்டாக் பண்ணுது.
ஆர்டர் விடுங்க, அதுக்கு நம்ம ஸ்டே வாங்கலாம், அப்போசிஷன் கொடுக்கலாம், ஆர்டர் கொடுப்பாங்க. நாளைக்கு நீங்களே இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணி போயிடுவீங்களா ஒன்று?
ஓகே, அப்படி ஹியூமனோட அதுதான் சார் நீங்க இப்போ கம்பேர் பண்றது எப்படி இருக்குன்னா,
ஏன் நான் கம்பேர் பண்ணல, நான் ஜென்ரலாக உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறேன். இப்போது அதுக்கு யாரும் இல்லை கேட்க, அது டிஃபெண்ட் பண்ணாது. அதுக்கு டிஃபெண்ட் பண்ணுறது யார்? ஹியூமன் தான் டிஃபெண்ட் பண்ண முடியும். அனிமல் வந்து டிஃபெண்ட் பண்ணாதில்ல கோர்ட்டில் போயிட்டு. அனிமலுக்கு யார் டிஃபெண்ட் பண்ணுவா? அதோட கஷ்டம், அதோட பெயின், அதோட லைஃப் தெரிஞ்சவங்க தானே பேச முடியும். உங்களுக்கு அதோட லைஃப் தெரியாது, அதனால இஷ்டத்துக்கு இப்போ என்னையே எடுத்துங்க, கீழே போயிட்டு இவன் ஒரு கோமாளி கீழ்ப்பாக்கில் சேருங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நான் 6 அறிவுன்னு வச்சுங்க, உங்களுக்கு 5 அறிவு தான் வேலை செய்யுது. 6வது அறிவு ஏன் வேலை செய்யணும்னா, நீங்கள் அனிமலை வந்து ஒரு லவ்வபுளாக பார்க்கல, அது ஒரு த்ரெட்டாகவே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து இது சொல்லுவீங்க, இன்றைக்கி வந்து டாக்ஸை சொல்லுவீங்க, நாளைக்கு மாடு ஒரு பீரியடில் மாடு முட்டுது மாடு முட்டுது சொல்கிறீங்க. எல்லாமே தப்பு தான். இந்த தப்புலாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்மகிட்ட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதையே நீங்கள் ரியலைஸ் பண்ண மாட்டீங்க. ஒரு நான் சொல்கிறேனே, இப்போ டாக் கடிக்குதுன்னு சொல்கிறீங்களே, ஊசி போடுங்க, வேக்சினேட் போடுங்க, அந்த காசு எங்கே போச்சுன்னு கேட்குறேன். அது உங்களாலே பதில் சொல்ல முடியல. என்ஜிஓஸ் இருக்கிறாங்க, அனிமல் ஆஃபீஸர், இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்களே. போய் வாயில்லாத ஜீவன், வாயில்லாத ஜீவனை சொல்லக்கூடாது.
வாயில்லாத ஜீவன் ஆக்சுவலி கேள்வி கேட்கல சார். இது என்ன விஷயம் நான் மெயின்லி திங்க் பார்த்தா, ஒரு டாக் வந்து ஒரு கொஞ்ச காலகட்டத்து வரைக்கும், அதுதான் நான் சொல்கிறேன்ல, அந்த ஒரு லாஸ்ட் ஒரு 20 to 30 years நம்ம எடுத்தாலே இந்த டாகுன்ற ஒரு விஷயம் வந்து பைட்ஸ் அதிகமாக தான் இருக்குது. நம்ம பார்க்குறோம் சில இடத்துல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான டாக், அந்த வெறி பிடிச்ச நாயின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த டாகுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறது, அது மூலமாக வந்து வெளியில் மேபி பரவுமோன்ற பயம் எல்லா பேரண்ட்ஸ்குள்ளேயுமே இருக்குது.
அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போது ஒரு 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 பீரியட் ஆஃப் டைம் வந்து bird flu, swine flu, corona இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்ததுல்ல.
okay,
டாக்ஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மேசிவான அட்டாக் வந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டாக்னால இல்லை.
கண்டிப்பாக இல்லை.
ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ்க்கு தெரியும், கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அதுக்கு தான் காசு கொடுக்குறாங்க, ஃபண்ட் அலாட் பண்ணுறாங்க. நம்ம பே பண்ணுற டேக்ஸ் மணிலேருந்து இவ்வளோ ஆர்கனைசேஷன் இருக்குது. அது எதுவுமே ப்ராப்பராக யாரும் மானிட்டர் பண்ணுறது இல்லை. அது மானிட்டர் பண்ணால் நீங்கள் சொல்கிற பிரச்சனை வராது.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி டாக்ஸ் மெயினாக என்ன தெரியுமா? Water, food. அதுக்கு என்ன போய் டெய்லி ஜாப் பண்ண அவசியம் இருக்கா? சாப்பிட்டு தூங்கிடும் அது ஓரமாக.
நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா சார், நீங்கள் சொல்கிறத என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இன்னும் ஒரு 10 பேர் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்.
ஏன் அக்செப்ட் பண்ணோம்?
இதே சார்
அக்செப்ட் பண்ண வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அக்செப்டே பண்ண வேண்டாம், அது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க. அப்போசிஷன் பண்ண சொல்லாதீங்க.
யாருமே இப்போ எல்லாருமே போயிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு கேட்டால் டவுட்டு சார். ஆக்சுவலி ஒரு 10ல ஒரு 9 பேர் போய் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது, ஒருத்தர் பண்ணுவாங்க.
நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கு? அதுதான் நீங்கள் எப்படி தெரியுமா, ஆஹா அதுதான். இப்போது ரேபிஸ்ட்டுன்னா 10 பேர் போய் எல்லாருமே ரேபிஸ்ட் ஆகிறது இல்லை.
ம். ஓகே.
அதில் எவனோ ஒருத்தன் மோசமாக குரூவல் மைண்டில் இருப்பான், அவன் தான் ரேபிஸ்ட்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் பேசுவீங்க. எல்லா டாகும் கடிக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு டாக் கடிக்குது, அந்த டாக்கு ஏதாவது இல்னஸ் இருக்கும், ஏதாவது டிசீஸ் இருக்கும், இல்லை ப்ராப்பராக அதோட லைஃப் ஸ்டைல் இருந்திருக்காது, யாராவது ஹர்ட் பண்ணியிருப்பான். எல்லா விஷயமும் அப்படிதாங்க.
அந்த மென்டாலிட்டி புரிஞ்சுக்க முடியுதுனாலும் ஒரு டாகை நம்ம எந்த டாகுன்றதை நம்ம வேரி பண்ணியே பார்க்க முடியும்.
காமனாக பார்க்கணும்.
இப்போ அந்த ஊருக்கு புதுசா வரான் ஒரு ஆளு.
ஈஸியாக பார்க்கலாம். இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ம்.
இப்போது நீங்கள் சொல்கிறீங்களே வேரி பண்ணி பார்க்க முடியலன்ட்டு, நான் இதுக்கு நான் என்ன பெட்டர் சொல்யூஷன் தரேன் தெரியுமா? எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே எவராச்சும் ஒரு அனிமல் லவர் இருப்பாங்க, சாப்பாடு போடலாங்க.
கண்டிப்பா.
இதுக்கு பெட்டர் சொல்யூஷன் என்னென்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கார்பரேஷன் கேள்வி கேட்க முடியல, கவர்மெண்ட்டு கேள்வி கேட்க முடியல, யாருமே கேள்வி கேட்க முடியல. ஒரு காமன் சிட்டிசன் யார் நிஜமான அனிமல் லவர் இப்போ வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, இந்த அனிமல் லவர்ஸ்லாம் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்களே, அவங்கக்கிட்ட ஒரு ஒரு சின்னதாக ஒரு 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 நீங்கள் பார்த்துக்க ஒரு அத்தாரிட்டியோ ஒரு கேர் டேக்கர் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு சொல்யூஷன் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் எந்த டாக்கு டிசீஸுக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை. அது யாரையா கடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அதை வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணிவிடுவாங்க, அதை தனியாக ஐசோலேட் பண்ணிவிடுவாங்க. அது மற்றவங்க அதான் சொன்னேனே, இப்போது டாக்ஸோட பழகணுங்களுக்கு தான் டாக்ஸை பற்றி நல்லா தெரியும். தூரமாக பார்த்துட்டு ஓஹோ அது வந்து கடிச்சவொன்னே உனக்கு ரேபிஸ் வந்துடும், வந்தவொன்னே கடிச்சிடும் அப்படின்னா that is one of the stupid mentality. Moreover like human வந்து இப்போது ஒரு அனிமலை பற்றி கேட்குறோன்னா அனிமலை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க பழகுனங்கிட்ட கேட்டால் தான் அதை பற்றி சொல்லுவாங்க. இப்போ நான் பைலட்டாக இருக்கிறேன்னா ஏரோப்ளேன் பற்றி சொல்லுவேன். நான் ஆட்டோ ஓட்டுறேன் இல்லை வேறு ஏதாவது பைக் ஓட்டுறேன்னா என்னால் ஏரோப்ளேன் பற்றி சொல்ல முடியாது, அதோட ஃபங்க்ஷன் பற்றி சொல்ல முடியாது. ஸோ அனிமல் ரிலேட்டடாக யார் கரெக்டான சொல்யூஷன் கொடுப்பாங்களோ அவங்ககிட்டேருந்து ஒரு கைடன்ஸ் வாங்கிட்டு இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படி போகலாமே தவிர, காமன் 10 பேர் பார்த்தா 10,000 ஆன்சர் பண்ணுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு காதில் போட முடியாது. கோர்ட் அப்படி இல்லைல்ல, கோர்ட்டு இப்போ ஆர்டர் கொடுத்தது, இப்போ எதனால் அப்படி கொடுத்துருக்குது, இப்போது இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்குதுன்னு ஒரு டீம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து இதுக்கு சொல்யூஷன் சொல்லும் போது கோர்ட் கன்சிடர் பண்ணோம். ஸோ இது 10 பேர் 10 சொல்லிட்டு தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் நம்ம காதில் வாங்கிக்க முடியாது லைஃப்பில்.
இப்போ ஓவராலாக வந்து லாஸ்ட்டாக ஒரு இதுவே ஒரு தீர்ப்பே கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம மனுஷனா நாயான்னு பார்த்தா நம்ம மனுஷனுக்கு தான் ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ ஓவராலாக எல்லா நாயுமே தூக்கிட்டு அங்கே டெல்லியில் வந்து வாஷ் அவுட் பண்ணியாச்சு. இப்போ இந்த தமிழ்நாட்டிலே வரப்போகுதுன்னா அது எப்படி, அது நீங்கள் எப்படி
இது வந்து ரொம்ப ராங் மூவ். இது வந்து அகெயின்ஸ்ட் the nature.
ஓகே. Okay.
ஒரு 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 ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்பீஷஸை நீங்கள் அது கொண்டு போகிறேன்னு எங்கேயோ கொண்டு போயிட்டு அதுக்கு மானிட்டர் பண்ணாமல் அது பாட்டு அது இருக்க போகுது. டெய்லி வந்து கடிக்கு கடினா டெய்லி பிடிச்சி அது மானிட்டர் பண்ணுறதுக்கு இருக்கிற ஒரு ஒரு ஹெல்த் பாடியே நீங்கள் ப்ராப்பராக மானிட்டர் பண்ணலாமே.
இப்போ நீங்க சொல்றது ஒரு 50% நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சாலும் மிச்சம் வந்து இருக்கிற இந்த 50%க்கு வந்து யாருமே பொறுப்பு எடுக்க முடியாதுல்ல சார்?
இப்போது பொறுப்பு எடுத்து தான் அவங்க எப்படி எடுக்க முடியாது? நான் அவங்களுக்கு தான் லாஸ் சொன்னேன்ல.
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, அந்த 50%ல வந்து அந்த டாகுக்கு என்ன இல்னஸ் இருக்கோ, அதுக்கு பாஸ்ட் ட்ராமா என்னவா இருக்குமோ, அதுக்கு உள்ள என்ன லாஸ்ட் வந்து எவன் அடிச்சுட்டு போனானோ, அந்த ஒரு பிரச்சனைனால அது வந்து கடிக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அது ஒரு 50% நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் சரி, இப்போ நான் சொல்கிறேன். சரி, நான் ஒன்று கேட்குறேன்.
எதுவுமே இல்லாம ஒரு நாய் வந்து தெரியாம வந்து கடிச்சிருந்தனாலோ, இப்போ ராட்வெய்லர்லாம் நம்ம பார்த்தோம்னா, இப்போ வீட்டுல வளர்க்குற நாய்ங்க.
சரி, இல்லை அதெல்லாம் அதுக்குள்ளே இல்லை, அதுக்குள்ளே போனீங்கன்னா அது பெரிய இதில் வந்து ஒரு வணிகம் இருக்குது, ஒரு மல்டி பில்லியன் டாலர்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது.
ம். ஓகே. ஓகே.
இது வந்து சாதாரண நீங்கள் நேச்சுரலாக ஸ்ட்ரீட் டாக் மட்டும் பேசுகிறீங்க. ஃபாரின் ப்ரீட் எப்படி உள்ளே வந்துச்சு, நாட்டுக்குள்ளே எப்படி நம்ம ஊருக்குள்ளே வந்துச்சு, அது எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுது, அது ரிலேட்டடாக எவ்வளோ மெடிசன்.
ஓகே. ம்.
ஏங்க ஒரு டாக் நீங்கள் நானும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் 200 வாங்குவாங்களா?
கண்டிப்பா.
ஒரு டாக் கொண்டு போய் பாருங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணணும்னு தெரியும்.
கண்டிப்பா செலவாகும் சார்.
ஸோ இது it's behind there is a business.
Okay.
பின்னாடி வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்குது. எல்லாருமே வந்து ஒரு தெருநாய் பார்க்குறீங்க, தெருநாய் விடுங்க. சரி, நீங்கள் எடுத்தீங்க ஃபாரின் ப்ரீட் கடிச்சது இல்லையா, கடிக்குது இல்லை, எல்லா ஃபாரின் ப்ரீடும் பேன் பண்ணிட்டீங்களா?
இல்ல சார்.
பேன் பண்ணி பாருங்களேன்.
நான் அத தான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண வந்தேன் உங்களுக்கு.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது நிறைய தாய்லாண்ட்லேருந்து ஃபாரின்லேருந்து எக்ஸாட்டிக் அனிமல்ஸ்லாம் பிடிப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏர்போர்ட்டில் ஆமை, குட்டி குட்டி குரங்கு, அதெல்லாம் எப்படி இந்த கண்ட்ரிக்குள்ள வருது? அவ்வளோ பெரிய அஃபென்ஸ் இல்லை அது. அது எப்படி ஈஸியாக கொண்டு வராங்க?
அதுக்கு லைசென்ஸ் வச்சிருக்கலாம் மேபி.
லைசன்ஸ்லாம் எடுக்க முடியாது, சிலதுக்கு லைசன்ஸே எடுக்க முடியாது, ஸ்மக்லிங் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓகே.
நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
ஸோ இதில் இது இந்த அனிமல் ரிலேட்டடாக பின்னாடி ஒரு ட்ரேடே இருக்குங்க.
அது புரியுது சார். அதுதான் நான் சொல்றேன். இப்ப ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு நம்ம எடுத்தாலே, இதுல நம்ம ஒரு 50% நீங்க சொல்றத ஒத்துக்க முடியும்.
நான் என்ன
மிச்சம் 50% யாருமே அத வந்து எடுத்துக்க மாட்டாங்களே!
எடுக்க எப்படி அவங்க நாலேஜ் இருந்தால் தானே எடுத்துப்பாங்க.
இப்ப நாலேட்ஜ் இருக்கிற பெர்சனே ஹியூமனுக்கு ஸ்டாண்ட் பண்ணா என்ன சார் பண்ணுவீங்க?
சரி, நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்லட்டுமா?
ஓகே.
இதே சுப்ரீம் கோர்ட் தானே சொன்னாங்க, எல்லா ஃபாரின் பிராண்டும் பேன் பண்ணுறீங்க, இந்தியன் டாக்ஸ் மட்டும் அடாப்ட் பண்ண ரூல் போடுங்களேன்.
ஆமா. ஓகே. ஓகே. சோ நம்ம வேணா அதுக்கு வேணா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பார்க்கலாம் சார் கண்டிப்பா. அதுக்கு என்ன அவங்க கன்சிடர் பண்றாங்கன்றது நம்ம அவங்க அவங்க கிட்ட தான்.
ஸ்டாண்டு நீங்கள் நான் எடுத்தா இல்லை நீங்கள் நான் எடுத்தால் அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்போது நான் சொன்னேன் இல்லையா, அது பின்னாடி வந்து ஒரு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபாரின் ப்ரீட் வர்றதுனால ஸ்ட்ரீட் டாக் யாரும் அடாப்ட் பண்ணுறது இல்லை.
ஓவராலா ஒரு ஸ்டாண்ட் வாய்ஸ் தேவை. ஓகே.
இப்போ அந்த ஃபாரின் ப்ரீட் எதுவுமே நாட்டுக்குள்ளே வராமல் ஸ்ட்ரீட் டாக் மட்டும் அடாப்ட் பண்ணால் ஒரு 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 பாப்புலேஷன் கம்மியாகும்ல, அடாப்டேஷன் பாப்புலேஷன் கம்மியாகும்ல.
ஓகே. ம். சார் இப்போ ஒரு தரப்பு வைக்கப்படுதுன்னா, இப்போ வீட்ல இருக்கிற நாய நம்மளால வந்து இந்த நாய் இந்த டைம்ல இப்படிதான் ரியாக்ட் ஆகுன்றத நம்ம ஓவராலா ரீட் பண்ண முடியும்.
பண்ண முடியாது. ஏன் அப்போ?
ஓவராலா பண்ண சார் நீங்க ஸ்ட்ரீட் டாகோட கம்பேர் பண்ணும்போது வீட்ல இருக்கிற நாய கண்டிப்பா நம்மளால ரீட் பண்ண முடியும்.
ஏன் ஆஹா ரீட் பண்ண முடியும், பட் முடியும் அந்த சென்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்
அந்த பாயிண்ட் ரீச் பண்ற அளவுக்கு தான் சார். இந்த தெருநாய போயிட்டு நம்ம எல்லாத்துலயுமே போயிட்டு நோண்டிட்டு இருக்கிறது கிடையாது.
ஆஹா அதான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. தெருநாய் எல்லாமே போயிட்டு எல்லாரையும் நோண்டாது. 10ல் ஒரு டாகு.
நான் சொல்றேன் சார், ஹியூமன்ஸ் போயிட்டு தெருநாயை எல்லாருமே நோண்டுறது இல்லைன்னு நான் சொன்னேன்.
அதே தான் நான் சொல்கிறேன், அதே தான் நானும் சொல்கிறேன்.
தெருநாய் நம்மள நோண்டாதுன்னு நான் சொல்லல.
எல்லா தெருநாயும் வந்து கடிச்சா ஒருத்தன் கூட நடக்க முடியாது. ஏதோ ஒரு நாய் கடிக்குது, அந்த நாய் ஒரு 10 நாய்.
ஓகே. அந்த ஒரு நாயால பாதிப்பு இல்லைன்றதை நீங்க எந்த அளவுக்கு சார் நீங்க நியாயப்படுத்த முடியும்?
ஏங்க ரெண்டு சைடுமே பாதிப்பு இருக்குதான் நான் சொல்கிறேன். டாகுக்கும் பாதிப்பு இருக்குது, ஹியூமன்ஸ்க்கும் பாதிப்பு இருக்குது. சொல்யூஷன் ப்ராப்பராக கொண்டு வாங்க தான் சொல்கிறேன். எடுத்தோன்னே எடுத்துகிட்டு போய் ஒரு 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 நேச்சரை போய் எடுத்தோன்னே ஒரு ஒரு 4 ரூம்குள்ளே அடைச்சிட்டு அதுக்கு என்னன்னே ஆக தெரியாமல் நாளைக்கு அதுலேருந்து வேறு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சொல்யூஷன் அப்போ நீங்கள் முட்டாள் மாதிரி நம்மளை திரும்பி இது பண்ணது தப்புன்னு யோசிக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் ப்ராப்ளம் இருக்குது, டாக்ஸ்க்கும் இருக்குது, ஹியூமன்ஸ்க்கும் இருக்குது. இதுக்கு என்ன பேலன்ஸ் சொல்யூஷன் தான் பார்க்கணுமே தவிர, அதுக்கு தான் நான் இந்த ப்ரோட்டோகால் சொன்னேன் உங்களுக்கு. அதை வந்து கரெக்டாக வேக்சினேட் பண்ணாங்களா நீங்கள் விட்டுருங்க, ஆஸ் அ காமன் மேன் உங்களுக்கு விட்டுருங்க. நான் சொல்கிறது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பாடி, அதுக்குன்னு ஃபண்ட் அலாட் பண்ண ஆட்கள், அதுக்காக இருக்கிற ஆஃபீஸர்ஸு, என்ஜிஓஸு, இது மாதிரி அனிமல் ஆக்டிவிஸ்ட், எங்களை மாதிரி ஒரு அனிமல் லவர்ஸ்லாம் அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க பார்த்துப்பாங்க.
கார்ப்பரேஷன்ஸ். ஓகே. கண்டிப்பா.
அது பார்த்துக்கிறனால தான் இவ்வளோ ஃபைட் பண்ணுறாங்க.
ஆனா அந்த மாதிரியான ஒரு குவான்டிட்டி ரொம்ப கம்மி தானே சார். இப்போ அனிமல் லவர் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இப்போ கார்ப்பரேஷன் கவர்மெண்ட் சைடு நம்ம பார்த்தோம்னா,
இல்லையே, குவான்டிட்டி கம்மி இல்லையே, யார் சொன்ன கம்மின்னு?
இப்போ நீங்க டாக் ஹேட்டர்ஸ்,
இல்லை, எது பேஸ் பண்ணி சொல்கிறீங்க கம்மின்ட்டு?
இப்போ எங்க ஸ்ட்ரீட்ல நான் எடுக்கிறேன்னு வைங்களேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 ஸ்ட்ரீட்ல நான் எடுக்கிறேன்னு வைங்க, என் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல நான் எடுக்கிறேன்னா ஒரு அனிமல் லவரை ஒரு 5 பேர், ஏன்னா என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் அதிகம்னே வைங்க.
ம் ஏன் தெரியுமா அது கம்மியாக இருக்குது?
ஏன் சொல்லுங்க?
ஆப்போசிஷன் நிறைய இருக்குது. இப்போ நான் ஸ்ட்ரீட்டில் நான் சாப்பாடு வச்சாலும் ஒரு 100 பேர் வந்து தடுப்பான், அவங்களுக்கு லா பற்றி தெரியாது. இப்போ அதுவே இல்லை, நான் சொல்லி முடிச்சேன், நீங்கள் தடுத்ததெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம்.
அப்படி கிடையாதே சார். நானே சாப்பாடு வைப்பேன், என்னை யாருமே தடுத்தது இல்லையே. ஓகே.
நீங்கள் அதுக்குன்னு பாருங்கள், நிறைய லேடிஸ் இதுக்கே டெடிக்கேட்டடாக நிறைய அனிமல் சாப்பாடு நைட்டு ஃபுல்லாக வைப்பாங்க.
கண்டிப்பா
ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க நிறைய ஆப்போசிஷன் இருக்கும்.
கண்டிப்பா ஆமா.
அது என்னென்னா, டாகோட அனிமலோட லா யாருக்குமே ப்ராப்பராக அவேர்னஸ் இல்லாதனால அவங்கள நிறைய சண்டை போட சண்டை போட வரதுனால மற்றவங்க சப்போர்ட் பண்ணவே வரமாட்டேங்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் டாக்ஸ், நான் பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்லட்டுமா? இது ஆர்கியூ பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை, ஆர்கியூ பண்ணுற விஷயமே இல்லை இது.
ஓகே.
டாக்ஸை டாக்ஸாக பாருங்கள், ஹியூமன் ஹியூமனாக பாருங்கள். டாக்ஸ்க்கு என்ன, டாக்குக்கும் ஹியூமன் இருக்கிற அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, அது எப்படி கம்பேஷனேட்டாக ஒரு லவ்வபுளாக ஒரு லிவிங் கிரியேச்சராக எப்படி நீங்கள் பார்க்கணுமோ அப்படி பார்க்கறத விட்டுட்டு, அது வந்து ஒரு மோசமான இது, பாம்பு இருக்குது, கடிச்சா நம்ம செத்து போயிடுவோம், அதை மீறி கூட நிறைய பேர் விளையாடி வளர்க்குறாங்க, சாவுறாங்க.
வளர்க்குறாங்க.
அதெல்லாம் ஹியூமன் மிஸ்டேக் தானே. There are mistakes happen. So இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹியூமனாக ஒரு காமன் சென்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டுத்துக்கும் மீட்டிங் பாயிண்ட் அது பேலன்ஸ் பண்ணாலே லைஃப் பெட்டராக இருக்கும். இன்னைக்கு இது சொல்லுங்க, நாளைக்கு காக்கா வந்து கார் ஃபுல்லாக காக்கா போகுது, அதனால் அதெல்லாம் அழிச்சிடலாமா, சுட்டுடலாமா? இப்போ டாக் வந்துச்சு, நாளைக்கு காக்கா, அப்புறம் பூனையா, இப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா இப்போ ஹியூமன் மட்டும்தான் வாழணுமா? ஒரு பேசிக் சென்ஸ் வேணாவா? ஒரு நேச்சரை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோமே, அது தப்பு தானே. இப்போ காக்கா இருக்குது, காக்கானால உங்களுக்கு எனக்கு எதாவது யூஸ் இருக்கா?
இல்லதான்,
சரி, பூனைனால எதாவது இருக்குதா?
கிடையாது. இப்போ டாக்னாலையுமே கிடையாதே சார் அவ்வளோ.
கொசு எது?
இப்போ டாக் வந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹியூமனுக்கு ஒரு லவ் கொடு.
டாக் நிறைய
இப்போ நான் பூனையை வளர்த்தாலுமே எனக்கு அது ஒரு நல்ல லவ்வை தான் கொடுக்க போகுது.
ஆஹா, அனிமல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹியூமனுக்கு ஒரு கம்பேஷனட் ஒரு living creature.
ம். Okay.
And dogs வந்து அதுக்கு ஒரு படிக்கு மேலே, ஏன்னா அது ஹியூமனோட கனெக்டிவிட்டி ப்ளஸ் வந்து டிசேபிள் பர்சனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது, பாம் ஸ்குவாடு ப்ளஸ் வந்து மிலிட்ரிக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கு. ஓகே. அதெல்லாம் ட்ரெயின்டு டாக் தானே சார்?
இல்லை, நீங்கள் எல்லாமே ட்ரெயின் பண்ணலாம், அதை தான் திரும்பி சொல்கிறேனே.
இப்போ அதுதான் நான் சொல்றேன் சார், எல்லாமே நம்ம ட்ரெயின் பண்ண முடியும், எல்லாமே பாசிபிள் தான்.
ம்
ஆனா இது எல்லாருமே பண்ணுவாங்களான்னு கேட்டா டவுட்டுன்னு தான் நான் சொல்றேன். இப்போ நீங்க
எல்லாரையும் ஏன் சொல்கிறீங்க? நான் எல்லாருமே சொல்லலையே, பண்ணுறவங்க.
இப்போ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இப்போ நீங்க ஒரு அனிமல் லவர் சார், எங்க ஸ்ட்ரீட்ல ஒரு 4 டாக் இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் வந்து ட்ரெயின் பண்ணி விடுங்கன்னு சொன்னா உங்களால வர முடியுமா?
ட்ரெயின் இல்லை, அதான் சொல்கிறேனே. நீங்கள் பாம் மிலிட்ரி இதையும் கம்பேர் பண்ணா ஜென்ரலாக சொல்கிறேன், டாக் வந்து ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
நார்மலா சொல்றேன், ஒரு ஹியூமன் கூட ஒரு கனெக்டிவிட்டி வர வச்சாலே அது ஒரு
டாக்ஸ் வந்து ஹியூமனுக்கு யூஸ்ஃபுல் தான், சொசைட்டியும் யூஸ்ஃபுல் தான். ஒரு புது ஆள் வந்தானா ஸ்ட்ரீட்டில் விடாது. உங்களுக்கு எதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கொஞ்சம் சாப்பாடு போட்டால் அது உங்களை கடிக்க, உங்களை மற்றது வந்து உங்களை இது பண்ண விடாது, கெட்டது நடக்க விடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு காமன் சென்ஸோட ஒரு நேச்சர், ஒரு உங்களையும் என்னை படைச்ச ஒரு கடவுள் படைச்ச ஒரு உயிரினம் இல்லையா? அதுக்கு தான் நான் சொன்னேன், இன்றைக்கி டாக்ஸு, நாளைக்கு பூனை, நாளைக்கு காக்கா, இப்படியே அழிச்சிட்டே போனீங்கன்னா நீங்கள் நான் மட்டும் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் இந்த உலகத்தில்? உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அதே ரைட்ஸ் தான் அதுக்குமே இருக்குது. முன்னாடி எழுதி வச்ச லாவுமே அதான் சொல்லுது, வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷனும் அதுக்கு தான். எல்லாம் இப்போ மான் மான் எல்லாருக்கும் பிடிக்கும், அது எல்லா மானும் தூக்கிட்டு வந்து வீட்டில் ஒன்று ஒன்று வளர்த்துக்கலாம்ல, ஏன் அதுக்குன்னு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது? ஸோ எல்லா அனிமல்ஸுக்குமே நேச்சரை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் லா. அதையே நம்ம வந்து அப்போஸ் பண்ணிவிட்டு அதை அழிக்கணும்னு பார்த்தோம்னா அது it's against nature தான். அது நாளைக்கு நம்மளுக்கு தான் கெடுதலாக வந்து முடியும். இப்போ இவங்களோட ஸ்டாண்ட் என்ன, குழந்தைய கடிக்குது, வெளியில் நடக்க முடியல. நான் அதுதான் உங்களை கேட்டேன், ஒரு பொண்ணாக 3 மணிக்கு நடக்க முடியுமா உங்களால் தனியாக?
கண்டிப்பாக முடியாது தான்.
அதே தான். ஸோ அதுக்கு இருக்கிற நேச்சரை அதை அப்படியே வாழ விடுங்க, நம்ம இருக்கிறது நம்ம வாழணும். இதுக்கு ரெண்டுத்துல நடுவில் எப்படி பேலன்ஸ் பண்ணணுமோ அதுதான் லைஃப். அதை விட்டு ஒரு விஷயத்தையே அதுக்கு அதால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அதை போய் அழிக்கக்கூடாது. ஒருத்தர் சொல்கிறாரு, இதே ஒரு பொலிட்டிஷியன் 2500 டாகை நான் அழித்து மரத்துக்கு உரமாக போட்டேன், என்ன மாதிரி குரூவல் மென்டாலிட்டி. அப்போ நாளைக்கு ஹியூமனை அழிச்சு போடுவேன் நீ ஈஸியாக. இப்போ 2500 டாகை நீ கொண்டு இருக்குல்ல. நான் கேட்குறேன், ஒரு குழந்தைய 10 வயசு குழந்தைய ரேப் பண்ணிட்டான், ஏன் டேரெக்டாக தூக்கில் போட்டு சுட வேண்டியது தானே? ஏன் அவனுக்கு லா, ஜெயிலு, சாப்பாடு, இவ்வளோ விஷயம் ப்ராசஸ் இருக்குது, எதுக்கு டேரெக்டாக அடுத்த நாளே சுட்டலாம் இல்லைங்க? அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டீங்களே. ஒரு ரேபிஸ்ட் இதுக்கு மேலே குருவல் என்ன பண்ண முடியும்? ஒரு குழந்தைக்கு பண்ண முடியுமா?
சார், அதுதான் நான் ஸ்டார்டிங்கே உங்ககிட்ட சொன்னேன் சார். நீங்கள் வந்து இப்போ ஒரு அனிமல்ன்ற ஒரு விஷயம், அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா நம்ம அது ரிலேட்டடாக நம்ம பேசலாம். நீங்கள் ஹியூமனையும் டாகையும் ஒன்றா வச்சு ஹியூமன் பண்ணுற எல்லா தப்பையுமே நீங்கள் ஒரு அப்போஸாக வச்சு நீங்கள் பேச முடியாதுல்ல.
ஹியூமன் இல்லை நீங்கள் ஸ்டாண்டே இப்போ எப்படி எடுத்தீங்க? ஹியூமனாக டாகாக எடுத்தீங்க? அதே தான் கேட்டேன், அதே தான் நானும் கேட்டேன்.
ஹியூமன் சேஃப்டியா இல்லை டாகான்னு கேட்டால் ஹியூமன் தான் முக்கியம்.
ஹியூமன்னால ஹியூமனுக்கு சேஃப்டி இல்லை, அப்புறம் அதுக்கு அந்த ஹியூமனை ஜெயிலில் போட்டு ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
நான் ஒரு எக்ஸாம்பிளாக கேட்குறேன். ஒரு ஸ்ட்ரீட்டில் அனிமல் லவ்வரே இல்லை, ஆனால் அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு 4-5 டாக் இருக்குது, அது ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ அந்த ஒரு விஷயத்த நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்?
பெட்டர் சொல்யூஷன் என்ன தெரியுமா? உங்களால் வந்து அவ்வளோ பயமாக இருக்குது, நீங்கள் அடிக்கணும் அவசியமே இல்லை. வெறும் தண்ணி இல்லை, தண்ணி ஊற்றினா அது எங்கேயோ 10 கிலோமீட்டர் ஓடிடும். வெறும் தண்ணி, நான் சொல்கிறேன், வெறும் பச்சை தண்ணி இருக்குல்ல, அது சும்மா அடிக்கணும் அவசியம் இல்லை. கொம்பத்தை அடிக்காதீங்க, ஏன்னா நீங்கள் அதுவே பெரிய தப்பு. ஒருத்தர் கொம்பத்தை அடித்து முது உடஞ்சி அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னும் வெறியாயிடும். இன்னொருத்தர் நாக்கே கட் பண்ணிட்டார், ஒரு டாகோட அந்த மூக்கே கட் பண்ணிட்டார். அவ்வளோ குரூவல் மென்டாலிட்டி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் ஹியூமனாக இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்கிறாங்க.
அவ்வளோ க்ரூவலாக போகணுன்ற அவசியம் கிடையாது.
அதுதான் சொன்னேன், இவ்வளோ இவ்வளோ பெருசாக யோசிக்கணும் அவசியம் இல்லை. ஒரு ஜக்கு தண்ணி ஊற்றினா அந்த பாட்டு எங்கேயோ ஓடிடும். அடிக்கணும் அவசியம் இல்லை, கல் எடுக்கணும் அவசியம் இல்லை. வெறும் தண்ணி எடுத்து பாருங்கள். எல்லா அனிமல்ஸ்க்கு தண்ணின்னா பயங்க, தண்ணி எடுத்து ஓடுத்து பாருங்க ஓடிடும். இதுதான் simple solution.
Thank you for sharing sir.
Thank you.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.